வணக்கம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படுங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தோட சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது, சூரியனுங்கிறது வெப்பமான கிரகம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஆறாம் பாவத்தோட சம்பந்தப்படும் பொழுது அவருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். சூரிய திசை நடந்தாலோ இல்லை ஆறாம் அதிபர் சூரியனோட இருந்தால் கூட அல்லது லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட இவங்களுக்கு வெப்ப சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக ஏற்படும். இருமல், இருமல்னா இந்த வறட்டு இருமல்னு சொல்லக்கூடிய அந்த இருமல் ஏற்படுறது, வலிப்பு, மூலம், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சந்திரன் குளிர்ச்சிக்காரகன். இவர் குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோயை மட்டுமே கொடுக்கக்கூடியவர். ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறில் சந்திரன் அமர்ந்து அவருக்கு சந்திர திசை நடந்தாலோ குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய்கள் அதிகமாக ஏற்படும். ஆறாம் அதிபர் சந்திரனோடு சேர்ந்து இல்லை லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு இந்த ஆஸ்துமா, வீசிங் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஜலதோஷம், வாதம் இந்த மாதிரியான சளி தொல்லைகள் அதிகமாக இருக்கும். சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களாக இருப்பாங்க. செவ்வாய் இரத்தக்காரகங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தருக்கு ஆறாவது இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் அவங்களுக்கு இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஆறாம் அதிபர் செவ்வாயோடு சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் இந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இரத்த அழுத்தத்தை கொடுக்கறது, இரத்த புற்றுநோயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பிளட் கேன்சர், அதே மாதிரி ஹை ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இந்த மாதிரியான விஷயங்களும் ஏற்படும். கண் எரிச்சல் உண்டாகிறது, அடிக்கடி உடம்புல தீக்காயம் ஏற்படுறது, குடல் புண்கள் ஏற்படுறது, இந்த இரத்த கட்டிங்கள் உருவாகிறது, அதே போல் ஏதாவது விஷக்கடிகள் ஏற்படுறது, இதெல்லாம் இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டு ஆறோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு அதுக்கேற்ற தசாபுத்திகள் வரும்பொழுது செயல்படும். இப்போ நான் இதில் சொல்லப்படுறது எல்லாமே ஒரு பொதுவான விதிதானே தவிர இதை நம்ம கரெக்டாக துல்லியமாக எடுக்கணும் அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவங்களுடைய கிரக நிலவரங்கள், அதாவது முதல்ல அவங்களுக்கு தசாபுத்திகள் எப்படி இருக்குது என்பதையும், அதே போல் ஆறாம் வீட்டு தொடர்பு அவங்களுக்கு எட்டாம் வீட்டோட எவ்வளோ தூரம் சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்களுடைய லக்னாதிபதியோடைய தன்மை எப்படி இருக்குது, இதெல்லாம் ரொம்ப ஆராய்ந்து தான் ஒரு விஷயத்தை எடுக்க முடியும். மற்றபடி இது ஒரு பொதுவான கருத்து தான். அடுத்தது புதன். புதன் நரம்பு காரகன். ஒருத்தருக்கு நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட நோயை கொடுக்கக்கூடியது இந்த புதன் தான். ஒருத்தருக்கு ஜாதகத்தில் ஆறில் புதன் அமர்ந்து அவருடைய புதன் திசை நடந்தாலோ அல்லது ஆறாம் வீட்டு அதிபர் புதனோடு சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட அவங்களுக்கு நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. நரம்பு தளர்ச்சி ஏற்படுவது, மூட்டு வலி, இடுப்பு வலி, மலச்சிக்கல், வெண்குஷ்டம் சொல்கிற இந்த சோரியாசிஸ், இந்த மாதிரியான தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு உடல் ரொம்ப பலகீனமாக இருக்கும், ரொம்ப ஆள் வீக்காயிடுவாங்க. அதே போல் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்காமையும் போகும். இதெல்லாம் புதன் சம்பந்தப்பட்ட அந்த தசாபுத்திகள் ஆறோட சம்பந்தப்பட்டு வரும்பொழுது ஏற்படும். குரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் 6ல் குரு இருந்து அவங்களுக்கு குரு திசை நடக்கும் பொழுது, இல்லைன்னா ஆறாம் அதிபர் குருவோடு சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தால் கூட அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா கேன்சர் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் இந்த குருவுடைய பங்கு இருக்குது. டயபெட்டிஸ் வர்றது, காது வலி உண்டாகிறது, குடல் வலி ஏற்படுறது, அதாவது இந்த அப்பண்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறது, அப்புறம் மயக்கம், மஞ்சள் காமாலை, கல்லீரல் பிரச்சனை, மண்ணீரல் பிரச்சனை, இந்த மாதிரியான தன்மைகள்லாம் ஏற்படும். கொஞ்சம் உடம்பு இவங்களுக்கு சோம்பேறித்தனமாகவும் இருக்கும். அதிக நேரம் தூங்கக்கூடியவங்களாகவும் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் ஆறோட குரு சம்பந்தப்பட்டு இந்த ஆறாம் வீட்டு தசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படும். அடுத்தது சுக்கிரன். ஒருத்தருடைய ஜாதகத்தில் 6ல் சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு சுக்கிரதசை நடக்குமானால் அவங்களுக்கு இந்த பால்வினை சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். இது மட்டும் கிடையாது, சுக்கிரனோடு சேர்ந்து ஆறாம் அதிபர் இருந்தாலோ இல்லை லக்னாதிபதி சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட இது சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாக வாய்ப்புண்டு. இந்த பிறப்பு உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படுறது, யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்படும். சிறுநீரக கோளாறு, பெண்களாக இருந்தால் வெள்ளைப்படுறது, மாதவிடாய் பிரச்சனைகள் ஏற்படுறது, கர்ப்பப்பையில் இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இவங்களுக்கு வரும். வாத நோய்கள் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சனி ஆறோடு ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி அமர்ந்து அவருக்கு சனி திசை நடந்தால் பலவித நோய்கள் இவங்களுக்கு ஏற்படும். ஆறாம் அதிபர் சனியோடு சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வாத நோய், வலிப்பு நோய், யானைக்கால், அப்புறம் பாதத்தில் வலி ஏற்படுறது, வயிற்று வலி, பக்கவாத நோய்கள் வர்றது, முதுகு தண்டு வலிக்கிறது, வாயு தொல்லை அதிகமாக இருக்கிறது, அஜீரண கோளாறு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படும். ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் 6ல் ராகு அமர்ந்து அவருக்கு ராகு தசை நடந்தாலோ இல்லை ஆறாம் அதிபர் ராகுவோடு சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை பெற்றிருந்தாலும் கூட அவங்களுக்கு நோய்கள் பிரச்சனைகள் ஏற்படும். என்ன மாதிரியான பிரச்சனைகள்னால் குடல் வலி, புற்றுநோய், காது கேட்காம ஆகிறது, தீக்காயம், விஷக்கடி, பெருநோய், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இவங்களுக்கு ஆறோட ராகு சம்பந்தப்படும் பொழுது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கேது ஒருத்தருக்கு ஆறாவது இடத்தில் கேது இருந்தாலும் இல்லை ஆறாம் அதிபர் கேதுவோட சேர்ந்து லக்னாதிபதி சேர்க்கை இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை வயிற்று வலி, அஜீர்ணம், அப்புறம் இந்த வாத நோய், விஷக்காய்ச்சல், அலர்ஜி ஏற்படுறது, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், அம்மை, வெட்டுக்காயம் ஏற்படுறது, உடல் வலிகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வயிற்றில் இவங்களுக்கு புண்கள் ஏற்படுறது, இதெல்லாம் கேது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த ஆறாம் பாவத்தோடு ராகு சம்பந்தப்படும் பொழுது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் நோய் பிரச்சனைகள் எதுவுமே வெளிப்புறமாகவே அவங்களுக்கு இருக்கும், வளர்ச்சியும் அதிகமாகவே அவங்களுக்கு இருக்கும். அதாவது உடலுக்குள்ளே அவங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உடலுக்கு வெளியில தான் அவங்களுடைய பிரச்சனைகளோ இல்லை அந்த காயங்களோ தெரியக்கூடும். ஆனால் கேது சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு உடலுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், மறைமுகமாகவே இருக்கும் அந்த பிரச்சனை. அவ்வளோ சீக்கிரத்தில் அது வெளியும் தெரியாது. இதுதான் இந்த ராகு கேது ஆறாம் பாவத்தோடு சம்பந்தப்படும் பொழுது மாறுபடும் விஷயங்கள். இது ஒரு பொதுவான விதியே தானே தவிர இதை வைத்து மட்டுமே நம்ம பலனை சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய ஜனனகால ஜாதகங்களில் கிரக அமைப்பும் ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், லக்னாதிபதி இதை வைத்து தான் சரியாக துல்லியமாக சொல்லப்பட முடியும். நன்றி. உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் Rajeshwari jothida nilayam எண் 8072968706 என்ற எண்ணிற்கு என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.